கிட்டத்தட்ட 25 வருஷமாக வேலை பார்த்தேன், உண்மையாக வேலை பார்த்தேன். 15 வருஷமாக வேலை பார்த்தேன், உண்மையாக வேலை பார்த்தேன். ஆனால் அந்த வேலைக்கான மதிப்பே கொடுக்கல, எனக்கான மதிப்பே கொடுக்கல. 100 நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்குற பல விஷயங்கள் அற்புதமாக நடக்கும் என்பது உண்மை. பரவாயில்லைங்க, அந்த 100 நாளில் என் வாழ்க்கையை நானே மாற்றின மாதிரி ஃபீல் பண்ணுறேன், ஒரு உணர்வுபூர்வமான ஒரு ஃபீலிங் எனக்கு வருது அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடிய அளவுக்கு 1, 5, 9 குரு இணைந்திருந்தால் உங்களுக்கு இப்போ வருகின்ற இந்த வாய்ப்பானது உங்களுக்கு உறுதியாக பயனுள்ளதாக இருக்கும். ரெண்டு பேரும் மனசு விட்டு பேசுனது கிடையாது. மனசு விட்டு பேசுனா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு மனசு சொல்லுது, ஆனால் அந்த சைடு அந்த எதிர்பார்ப்பு இல்லை. அப்போ நான் எதுக்கு பேசணுங்கிறது நானே என்னை கண்ட்ரோல் பண்ணிக்கிறேன் அப்படின்னு வருத்தத்துடன் கவலையுடன் ஏதேனும் கன்னிராசிக்காரங்க அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ஒரு வழிபாடை சொல்கிறேன். நான் சொல்கிற அந்த வழிபாடை மட்டும் நீங்கள் போய் பண்ணிட்டு வந்துட்டீங்கன்னா, மனசார போய் ஒரு 5 வாரங்கள் நீங்கள் போய் வழிபாடு செஞ்சுட்டு வந்துட்டீங்கன்னா உறுதியாக உங்கள் ரெண்டு பேருக்குள்ள அவ்வளோ பெரிய வலிமையான ஒற்றுமை கிடைக்கும். நேயர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னன்னா, சனி பகவான் வக்ர நிலையில் தற்போது இருக்கும்பொழுது என்ன மாற்றம் ஏற்பட போகுது என்பதை பற்றி பார்க்க போகிறோம். சனி வக்ர பயிற்சி கிட்டத்தட்ட ஜூலை 13ஆம் தேதி ஆயிட்டாரு. ஏன் நம்ம இப்போ கொடுக்குறோம்? அவருடைய ஆட்டமே இனிமேல் தான் ஆரம்பம். அவர் என்ன பண்ண போறாரு, இவ்வளவு நாளாக போராடிக்கிட்டு இருந்தவங்களுக்கு என்ன ஒரு மாற்றத்தை கொடுக்க போறாரு, நான் தான் அப்படின்னு கெத்தா இருந்தவனுக்கு என்ன ஒரு பதட்டத்தை கொடுக்க போறாரு அப்படிங்கிறத இனி வரும் காலங்களில் தான் நம்ம புரிஞ்சுக்கிற முடியும். 138 நாட்கள்ல 100 நாட்கள் வச்சு செய்ய போறாரு. நல்லா தப்பு பண்ற அத்தனை பேரும் மாட்ட போறீங்க, தப்பு பண்ணாம கஷ்டப்படுற அத்தனை பேரும் தப்பிக்க போறீங்க. உங்களுடைய ராசிக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உறுதியா மறக்காம வீடியோ ஃபுல்லாக பாருங்க. ரொம்ப ரொம்ப சனி பகவான் வக்ர நிலையிலிருந்து உங்களுக்கு என்ன கொடுப்பாரு அப்படிங்கிறத நான் ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டு வந்திருக்கேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கன்னி ராசி நேயர்களுக்கு சனி பகவான் 7ஆம் இடத்தில் அமர்ந்து மீன ராசியில் அமர்ந்து வக்ர நிலையில் இந்த 100 நாட்களில் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறார், என்ன விதமான முன்னேற்றங்களை கொடுக்க போகிறார். அப்போ நவம்பர் 27 வரையும் உங்கள் லைஃப்பில் சனி பகவான் வக்ர நிலையில் அமர்ந்து என்ன கொடுக்க போகிறார் அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். அதாவது ஒரே ஒரு விஷயந்தான், ஏற்கனவே கேது பகவான் 1.5 வருஷமாக உங்களை படாத பாடுபடுத்தி பல பேருக்கு வேலையெல்லாம் விட்டுட்டு வர வேண்டிய சூழ்நிலை. கிட்டத்தட்ட 25 வருஷமாக வேலை பார்த்தேன், உண்மையாக வேலை பார்த்தேன். 15 வருஷமாக வேலை பார்த்தேன், உண்மையாக வேலை பார்த்தேன். ஆனால் அந்த வேலைக்கான மதிப்பே கொடுக்கல, எனக்கான மதிப்பே கொடுக்கல. நான் உயிரை கொடுத்து வேலை பார்த்து என்னை வேலையை விட்டு தூக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி 1.5 வருஷத்தில் பல நபர்கள் நம்மளுடைய கன்னி ராசிக்காரங்க வேலையை விட்டு போக வேண்டிய சூழ்நிலைலாம் வந்துச்சு. இப்போ மீண்டும் ஒரு இடத்துல வேலை சேர்ந்துருக்கேன். ஆனால் அந்த மன திருப்தி இல்லை. ஏன்னா மன திருப்தி கொஞ்சம் கூட இல்லைங்க. ரொம்ப மனசுக்குள்ள ஒரு சஞ்சலம் இருந்துக்கிட்டே இருக்குது, ஒரு அழுத்தம் இருந்துக்கிட்டே இருக்குது, ஒரு நிம்மதியான ஒரு சூழ்நிலை தேடிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு கவலையுடன் ஒரு மனசுக்குள்ள ஒரு பதற்றத்துடன் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா இந்த சனி வக்ர பயிற்சி காலங்களை வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 100 நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்குற பல விஷயங்கள் அற்புதமாக நடக்கும் என்பது உண்மை. மன அழுத்தம் விலக போகுது. ஏன்னா சனி பகவான் டைரெக்டாக உங்களுடைய ராசியை 7ஆம் இடத்தை பார்த்துக்கிட்டு இருந்தார். இப்போ வக்ரமாக இருக்கிறனால என்னென்னா அந்த பார்வையில் அப்படியே சேஞ்ச் ஆகும், நிறைய மாற்றத்தை கொடுப்பார், நிறைய செயல்பாடுகளை முன்னேற்றத்தை கொடுப்பார், தெளிவான முடிவெடுக்கக்கூடிய தன்மையை கொடுப்பார். யாரெல்லாம் நம்மளுடைய கன்னி ராசினியர்களில் ஒரு நிதானமான முடிவெடுக்க முடியலன்னு சொல்லி ஒரு வருத்தத்துடன் ஒரு கவலையுடன் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா உறுதியாக சொல்ல முடியும், இந்த 100 நாட்களில் நீங்கள் எடுக்கிற எல்லா விதமான நல்ல விஷயங்களும் உங்களுடைய வாழ்க்கையை திருப்பி போட்ட வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா. பாடி என் வாழ்க்கை பரவாயில்லைங்க, அந்த 100 நாளில் என் வாழ்க்கையை நானே மாற்றின மாதிரி ஃபீல் பண்ணுறேன், ஒரு உணர்வுபூர்வமான ஒரு ஃபீலிங் எனக்கு வருது அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடிய அளவுக்கு சனி வக்கர பயிற்சி காலங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஏற்கனவே தொழில் பண்ணிக்கிட்டு இருக்க, சொந்த தொழில் செய்துக்கிட்டு இருக்க அன்பார்ந்த கன்னி ராசினியர்களுக்கு தொழிலில் ஒரு முன்னேற்றம் உறுதியாக உண்டு. தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். இப்போ புதுசாக ஒரு வாய்ப்பு வந்திருக்கும். கிட்டத்தட்ட ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு 30 நாள்களுக்கு முன்னாடி ஏற்கனவே தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கவங்க அல்லது தொழில் செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு என்ன செய்யணும்னு தெரியலன்னு யோசிச்சுருந்தவங்களுக்கு கூட ஒரு புதிய வாய்ப்பு வந்திருக்கும். இந்த தொழிலை எடுத்து பண்ணுங்க, உங்களுக்கு நல்லாயிருக்கும், நீங்கள் செஞ்சு பாருங்கள், இந்த தொழிலும் சேர்த்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லி தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்துருப்பாங்க.
அதை செய்யலாமா வேண்டாமா அப்படின்னு சிந்தனை இருக்கீங்கன்னா, என்னையை பொறுத்தளவு சனி வக்கர பயிற்சி காலங்களில் நீங்கள் கண்டிப்பாக செய்யும் பொழுது மாற்றம் உண்டு. அதுக்கு ஒரே ஒரு சின்ன செக் பண்ணிக்கோங்க. உங்கள் சுய ஜாதகத்தில் மட்டும் உங்களுடைய ராசியின் அதிபதி புதன் இப்போ உள்ள காலகட்டங்களில் குருவோடைய பார்வையில் இருக்காரான்னு பார்த்துக்கோங்க. இப்போ உள்ள காலகட்டங்களில் உங்களுடைய ராசியின் அதிபதியை புதனை இப்போ கோச்சார குரு பார்க்குறாரான்னு பார்த்துக்கோங்க. அப்படி பார்த்தாரு அப்படின்னா உங்களுக்கு இப்போ வந்திருக்க புதிய தொழில் வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. இது ஏன் சொல்கிறோன்னு ஜோதிடர்களுக்கு தெரியும். ஜோதிடம் சார்ந்த படித்த ஜோதிடம் ஆன்லைன் மூலமாக பார்த்துக்கிட்டு இருக்க நம்மளுடைய நேயர்களுக்கு தெரியும். மற்ற நபர்கள் பொதுவான விஷயங்கள் வந்து புரியாதுல்ல. அப்போ இதனுடைய நோக்கம் என்னென்னா, உங்களுடைய ராசியின் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன். உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்த அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா அவரும் புதன் தான். அப்போ புதனை குரு பார்த்தால் அல்லது புதனுடன் 1, 5, 9 குரு இணைந்திருந்தால் உங்களுக்கு இப்போ வருகின்ற இந்த வாய்ப்பானது உங்களுக்கு உறுதியாக பயனுள்ளதாக இருக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. ஓகேவா? அப்போ அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். திருமணத்துக்கான விஷயங்களுக்கு முயற்சி எடுக்கிறீங்க. அந்த முயற்சியில் பல தடைகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த தடைகள் எல்லாம் விலகிய வரும். விலகி உங்களுக்கு அந்த தடை விலகி என்ன ஆகும்னா நல்ல மாற்றம் வரும். ஓகேவா? ஒரு முன்னேற்றமான சூழ்நிலை வரும். ஒரு அடுத்த கட்ட நகர்வை நோக்கி பயணிப்பீங்க. நிச்சயம் பண்ணுவீங்க. நிச்சயம் பண்ணிட்டு கல்யாணம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. அதேபோல் கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும். நல்ல ஒரு அந்யோன்யமாக இருப்பீங்க. உங்கள் மனைவியை கூட்டிட்டு நீங்கள் வெளிநாடு, வெளிமாநிலம், வெளியூர்லாம் பயணம் செய்வதற்கான வாய்ப்பு உண்டு. அதேபோல் முக்கியமான கோவில்களுக்கு சென்று வழிபாடு செய்வதற்கான வாய்ப்புலாம் கணவன் மனைவியாக சேர்ந்து கோயிலுக்கு போய் வழிபாடு செய்வதற்கான வாய்ப்பு உண்டு. அதே போல் இந்த சனி வக்கர பயிற்சிக்காரங்க இன்னொரு விஷயமும் சொல்ல முடியும். கன்னிராசிக்காரங்களுக்கு கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன கருத்து வேறுபாடு இருக்குது, சின்னதாக ஒரு மனக்கசப்பு இருக்குது, அல்லது உங்கள் கணவர் உங்களுடைய பேச்சை புரிஞ்சுக்கிறவே இல்லை, உங்கள் மனைவி உங்களுடைய செயல்பாடை புரிஞ்சுக்கிறவே இல்லை. ஆனால் ஒரே வீட்டில் தான் இருக்கீங்க. ஏதோ வேலைக்கு போகிறோம், ஏதோ வீட்டுக்கு வரோம், சாப்பிட்றோம், தூங்குறோம். ரெண்டு பேரும் மனசு விட்டு பேசுனது கிடையாது. மனசு விட்டு பேசுனா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு மனசு சொல்லுது, ஆனால் அந்த சைடு அந்த எதிர்பார்ப்பு இல்லை. அப்போ நான் எதுக்கு பேசணுங்கிறது நானே என்னை கண்ட்ரோல் பண்ணிக்கிறேன் அப்படின்னு வருத்தத்துடன் கவலையுடன் ஏதேனும் கன்னிராசிக்காரங்க அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ஒரு வழிபாடை சொல்கிறேன். நீங்கள் முடிஞ்ச அளவு உங்களுடைய பார்ட்னரை, அதாவது உங்களுடைய கணவராக இருந்தாலும் சரி அல்லது உங்களுடைய மனைவியாக இருந்தாலும் சரி, உங்கள் பார்ட்னரை எப்படியாவது அன்பாக பேசி, ஓகேவா, நான் சொல்கிற அந்த வழிபாடை மட்டும் நீங்கள் போய் பண்ணிட்டு வந்துட்டீங்கன்னா, மனசார போய் ஒரு 5 வாரங்கள் நீங்கள் போய் வழிபாடு செஞ்சுட்டு வந்துட்டீங்கன்னா உறுதியாக உங்கள் 2 பேருக்குள்ள அவ்வளோ பெரிய வலிமையான ஒற்றுமை கிடைக்கும். மிகப்பெரிய வலிமையான ஒற்றுமை. உங்கள் 2 பேர்த்தையும் எவன் நினச்சாலும் பிரிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒற்றுமை கிடைக்கும். என்னென்னா, உங்கள் வீட்டு பக்கத்துலேயோ அல்லது உங்கள் ஊர்லேயோ உள்ள பெருமாள் கோவிலில் உள்ள மகாலட்சுமி அன்னையை நீங்கள் போய் ஒரு உங்களால் முடிஞ்சளவு தாயாருக்கு தாமரைப்பூ மல்லிகைப்பூ வாங்கி கொண்டு போய் கொடுத்து, கணவன் மனைவியாக, அதான் முக்கியமான விஷயம், கணவன் மனைவியாக ஒன்று இணைந்து போய் நீங்கள் சுக்கிர ஓரையில் வெள்ளிக்கிழமை போய் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய வைப்ரேஷன் ஏற்பட்டு உங்கள் 2 பேருக்குள்ள ஒற்றுமை மீண்டும் அதிகமாகும் என்பது உண்மை. ஓகேவா? அதே போல் வந்து பார்த்திங்கன்னா, இது வந்து தொழில், சொந்த தொழில் பார்ட்னர்ஷிப்பில் இருக்காங்க பார்த்தீங்களா? பார்ட்னர்ஷிப்பில் இருந்துக்கிட்டு 2 பேருக்குள்ள ஒரு ஒற்றுமை இல்லாமல் இருப்பாங்க பார்த்தீங்களா? அவங்களும் இதை செய்யலாம். ஓகேவா? அவங்க மட்டும் என்ன பண்ணணும், கொஞ்சம் சேஞ்ச். கணவன் மனைவியாக போகிறவங்க பார்ட்னர்ஷிப்பில் உள்ளவங்களும் என்ன பண்ணலாம்னா, பெருமாளையும் போய் பார்த்து பெருமாளுக்குரிய விஷயங்களும் அவருக்கு தொழில் அங்கீகாரம் அவரை போய் பார்த்து நீங்கள் பெருமாளை பார்த்து 2 பேரும் வழிபாடு செஞ்சுட்டு வரணும். இங்கே வந்து கணவன் மனைவி ஒற்றுமைக்கு மகாலட்சுமி அன்னையை போய் வழிபாடு செய்யணும். இதை பண்ணி பாருங்கள். ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, நம்ம ஒரு வழிபாடு கரண்ட் ஒரு பிரசனத்தை வச்சு சொல்கிறது. எனக்கு இந்த பாயிண்ட் நான் எடுக்கவே இல்லை, இந்த பாயிண்ட் நான் சொல்லணும்னு நினைக்கவே இல்லை. ஆனால் இன்றைக்கி என்ன தெரியல, இப்போ பேசும்போது கன்னிராசிக்கு சொல்லணும்னு சொல்லி மனசு இன்ட்யூஷன் ஆகுது, நான் சொல்கிறேன். இது நம்பிக்கையோடு இருக்கவங்க போய் பண்ணுங்கள். ஓகேவா? நல்ல மாற்றம் வரும், உறுதியாக மாற்றம் வரும். சரி, அதே போல் நம்மளுடைய கன்னி ராசியில் உள்ள பெண்களுக்கு தன்னுடைய மாமனார் மாமியார் அல்லது கணவருடைய குடும்பத்திலேருந்து ஒரு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கவே மாட்டேங்கி. ஒரு மதிப்பும் மரியாதை வேணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க. அந்த எதிர்பார்ப்பு தப்பு இல்லை. ஏன்னா எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்து யாரையுமே தெரியாமல் திருமணம் என்ற பந்தத்துக்குள்ளே நுழைஞ்சனால குடும்பத்தை அனுசரித்து வந்த பெண்களுக்கு மதிப்பு மரியாதையும் கண்டிப்பாக கொடுக்கணும். அப்படி கிடைக்கல அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இனிமே கிடைக்கும் என்பது உண்மை. கிடைக்கலன்னு வருத்தப்பட்டீங்கன்னா இனிமே உங்களுக்கு அந்த மதிப்பும் மரியாதையும் அங்கீகாரமும் கிடைக்கும். நல்ல ஒரு மாற்றம் வரும். கன்னி ராசிக்காரர்கள் இந்த காலகட்டங்களில் என்னென்ன விஷயங்களில் கவனமாக இருக்கணும்னா, உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்க போது, வேலையில் உள்ள பிரச்சனை குறைய போகுது. ஆனால் வேலையில் முழு கவனம் செலுத்தணும். அதே போல் நம்முடைய கன்னிராசியில் உள்ள மாணவ செல்வங்கள் படிப்பில் ரொம்ப அக்கறையாக கவனமாக இருந்தால் பாதிப்பு கிடையாது. மிகப்பெரிய மாற்றம் உண்டு, மிகப்பெரிய முன்னேற்றம் உண்டு. இந்த சனி வக்ர பயிற்சி காலம் 100 நாள் டாப் லிஸ்ட் ஆஃப் ஃபஸ்ட் அப்படிங்கிற மாதிரி பேர் வாங்கணும்னு ஆசைப்பட்டால் சொன்ன விஷயத்தை கரெக்டாக பண்ணுங்கள், நம்பிக்கையோடு பண்ணுங்கள், சிறப்பாக இருப்பீங்க, மகிழ்ச்சியாக இருப்பீங்க.